Hello everyone, welcome back to Only Kaalpandhu. We have ராகுல் அண்ட் கிறிஸ் பால் here. நம்மளோட டீம் வந்துட்டு திருப்பி மறுபடியும் பழைய மாதிரி ஒன்று சேர்ந்துட்டோம். அண்ட் இன்னைக்கு நாங்க வந்து பேச போறது யாருன்னா, most successful club in England அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் சீசன் வரைக்கும் சொல்லி கொண்டு இருந்த, லாஸ்ட் சீசன்லேயே போட்டு பொழக்கப்பட்டு ரெலகேஷன் டீமோட சேர்ந்து நீச்சல் அடிச்சு கொண்டு இருக்கும் ஒரு ஸ்லீப்பிங் ஜெயண்டா இருந்தவங்கள மொத்தமா ஸ்லீப்புக்குள்ளேயே போட்டு அடிச்சு பொட்டிக்குள்ள போட்டு கடலுக்குள்ள போட்டு சாத்திட்டாங்க. Manchester United பத்தி தான் இன்னைக்கு நம்ம வந்து பேச போறோம்.
Manchester United இல்ல, சிகப்பு சாத்தான்கள்.
சிகப்பு சாத்தான்கள்.
சிகப்பு சாத்தான்கள், அவங்கள பத்தி தான் இன்னைக்கு வந்து பேச போறோம். நம்ம ஏரியால கிரிக்கெட்லாம் விளையாடும் போது வந்துட்டு ஒரு அங்கிள் வந்துட்டு நடந்து போயிட்டே இருப்பாரு. அந்த அங்கிளை பார்த்து சொல்லுவாங்க எல்லாருமே, டேய் இந்த அங்கிள் சின்ன வயசுல எப்படிப்பட்ட பிளேயர் தெரியுமாடா, அடிச்சா சிக்ஸ் தாண்டா போவோம் அப்படின்னு. நம்ம பசங்க எல்லாருமே வந்துட்டு நினைச்சு பாரு, ஒரு 2010ல இருந்து 2014ல இருந்து ஃபுட்பால் பாக்குற பசங்களுக்கு எல்லாருக்கும் Manchester United பார்க்கும்போது அந்த ஓல்டு அங்கிள் மாதிரி தான் இருக்கும். இவரா ட்ரிபிள் அடிச்சிருக்காரா, இவங்க டீம்ல இவ்வளவு பெரிய பிளேயர்லாம் இருந்திருக்காங்களா அப்படின்ற மாதிரி தான் பாப்பாங்க. இவ்வளவு பெரிய இன்ட்ரோ ஏன் கொடுக்குறோம்னா, ஒரு ஐகானிக்கான ஒரு கிளப், ஒரு ரிச் ஹிஸ்டரி, அவங்க ப்ரொடியூஸ் பண்ண பிளேயர்ஸா இருக்கட்டும், அது வந்துட்டு பெரிய பெரிய டேலண்ட்லாம் வாங்குறது அகாடமில இருந்து தூக்கிட்டு வருவாங்க. அண்ட் பிளேயர் இருப்பான்ற நிறைய ரெக்கார்ட்ஸ் அந்த மாதிரிலாம் அவங்க வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு Manchester United வந்துட்டு they are in deep slump, பினான்சியலியா இருக்கட்டும், பாயிண்ட்ஸ் டாலியா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே ஒரு பயங்கர அடியாக உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஹோப் எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்து ஒரு யங் மேனேஜரான ரூபன் அமோரிம் கிட்ட கொடுத்துருக்காங்க. First thoughts on Ruben Amorim so far. ஒரு பயங்கரமான மெஸ்ஸுக்குள்ளதான் வந்து அவன் நுழைஞ்சது. எரிக் டென்னாக வந்துட்டு அவங்க சீசன் ஆரம்பிக்கும் போது சாக் பண்ணாம அந்த எரிக் டென் சாக் பண்ண போற எரிக் டென்னாக சொன்ன சைனிங்ஸ் கூட்டு வந்து உட்கார வச்சது அது இன்னும் பெரிய தப்பு. இப்போ அவங்க ரூபன் அமோரிமோட சிஸ்டம்ல it's very particular and nuanced சிஸ்டம்னு அந்த சிஸ்டம்ல உட்கார்ற மாதிரியான பிளேயர்ஸ் அவங்க எடுத்துட்டு வரணும். செல்சி மாதிரி இருந்தாங்கன்னா ஆர்சனலுக்கு தள்ளி விட்டுருவாங்க, அவங்களுக்கு யுனைடெடுக்கு அவங்களுக்கு யாரும் கூட இல்ல. சோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்காங்க. What's your thoughts on Amorim and United so far?
So as a Liverpool ஃபேனா, ஃபெலோ லிவர்பூல் ஃபேனா, நீயே வந்து I think you'd agree with me. இப்போ 27 2007 2008ல சரி நம்ம கம்பேக் கொடுத்துருவோம், கம்பேக் கொடுத்துருவோம், அட்லீஸ்ட் நம்ம வந்து ரொம்ப நாள் ட்ரோஃபி ஜெயிக்கல, ஒரு கிட்டத்தட்ட ஒரு லாஃபிங் ஸ்டாக் இல்ல நெக்ஸ்ட் இயர் சார் இயர் இந்த மாதிரி நம்மள நிறைய போட்டு அடிச்சிருந்தாங்க. அந்த டைமை விட நம்ம இருந்த ஃபேஸை விட அவங்க இன்னும் 2-3 ஸ்டெப் கீழே இருக்க மாதிரி இருக்கு இப்போ. ஸோ அவங்க வந்து இப்போ ஒரு 15th finish பண்ணிட்டு லைக் ஓனர்ஷிப் ப்ராப்ளம், இப்போ நெக்ஸ்ட் ராட்க்ளிஃப் கொண்டு வந்தாங்க, இனியாஸ்ன்னாங்க, Ineos is going to save அஸ்ன்னாங்க. And like from the top to பாட்டமே வந்து they need a big change. இதை வந்து Gary Neville like ex United லெஜெண்ட்ஸே வந்து இது they are crying out for it.
அது கரெக்டா சொன்ன ஒரு ஆள் என்ன, ரால்ஃப் ராக்னிக் வந்துட்டு ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல போட்டு தள்ளியிருப்பான்.
So
ஆக்சுவலா சூப்பரா சொல்லியிருப்பான்.
ஈவன் ஆமரிம் வந்து போன சீசன் வந்து I think we need a shock. What he means is United For what they are. அவங்க வந்து they think they are a very very big club and they are in the right direction நினைச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் அவன் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்ல பாலிஷ்டா. நிறைய சேஞ்சஸ் வேணும் டாப் டு பாட்டம்.
நீங்க லிவர்பூல் பத்தி சொல்லும்போது எனக்கு என்ன ஒரு பாயிண்ட்னா, நீங்க அந்த டைம்ல கிட்ட வந்து இந்த மாதிரி இந்த fancy players with extremely high cost பிளேயர்ஸ்லாம் இல்லவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு அவனுங்க எங்க ரொம்ப மோசமா போனானுங்க அப்படின்னா, அவனுங்க ரொம்ப கமர்ஷியல் ஆஸ்பெக்ட், அதாவது நான் டிராஃபி வின் பண்ணலனாலுமே கமர்ஷியலா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறேன், என் ஃபேன் பேஸ் இன்க்ரீஸ் தான் ஆயிட்டு இருக்கு, கமர்ஷியல் ஆஸ்பெக்ட வந்து பூஸ்ட் பண்ற மாதிரியே பிளேயர்ஸ் அவங்களுக்கு எக்கச்சக்கமான காசை தந்து வேஜஸை தந்து என்னைக்கு வந்து இந்த பினான்சியல் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் பிஎஸ்ஆர் அதெல்லாம் உள்ள வந்ததோ அப்பதான் அவனுங்க வந்து ரியலைஸ் பண்ணானுங்க ஒரு அப்சல்யூட் ஒரு மெஸ்ல இருக்கிறோம் அப்படின்னு. ராட்கிளிஃப் வந்து காஸ்ட் கட்டிங் அதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஓகே, நீ உன் சொந்த டீம் உன்னுடைய சொந்த பிளேயர்ஸ் கோச்சிங் ஸ்டாஃப்ஸுக்கு நீ வந்து கேன்டீன்ல வந்து சாப்பாடு கட் பண்ற அளவுக்கு நீ காஸ்ட் கட்டிங் பண்ணணும்னா அது எவ்வளவு ஒரு பேட் ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் மேனேஜ்மெண்ட்ன்றது எல்லாம் அவங்களுடைய பிளேயர்ஸ் பென்ஷன் ஃபண்ட் கட் பண்ணது.
பிளேயர்ஸ் பென்ஷன் ஃபண்ட் எல்லாம் கட் பண்ணிட்டாங்க.
ஆமா ஆமா. சோ அது ஒரு பக்கம் இருக்கிறது. எனக்கு ரெண்டாவது ஆமோரின் வந்து ரொம்ப ஷார்ட் பீரியட் தான் அவனை ஜட்ஜ் பண்றதுக்கு. எனக்கு என்ன அப்படின்னா, எவ்வளோ மோசமா உன் டீம் இருந்தாலும் அவனுங்க 15வது முடிச்சதுக்கு காரணமே அமோரிம் ஸ்டைல்ல பிளே பண்ணுன்ற அவன் அடம் பிடிச்சிருந்தாலும் மட்டும்தான்.
கரெக்ட்.
அவங்கள வச்சு ஒரு பேசிக்கான பேக் ஃபோர் டிஃபென்ஸ் வச்சு கொஞ்சம் மேக் டூ பண்ணிருந்தா ஈஸியா வந்து ஒரு டாப் 10லயாவது முடிச்சிருக்கலாம். எனக்கு இந்த யங் கோச்சஸ் கிட்ட ஆக்சுவலி இந்த அடமெண்டா இருக்கிறது வந்து எனக்கு புரிய மாட்டேங்குது. ப்ராபப்ளி ஃபுட்பால் கோச்சிங்கே அந்த மாதிரி மூவ் ஆகுதா, அவங்களுடைய பிலாசபி அவங்களுடைய ஸ்டைல வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப ஃபோக்கஸ்டா இருக்கிறது.
இல்ல அது
ஃபேன்ஸுக்கு வந்து எவ்வளவு டிஸ்என்கேஜா இருப்பானுங்க யுனைடெட் ஒரு டீம் எவ்வளவு
இல்ல இல்ல
இல்ல நான் அதை எப்படி பாக்குறேன்னா, அவங்க வந்து என்ன ஒரு பொசிஷன்ல இருக்காங்கன்னா, they're in a position to prove themselves, prove that அவங்களோட ஐடியாலஜி கரெக்ட், அவங்களோட ஐடென்டிட்டி கரெக்ட்னு அவங்க ப்ரூவ் பண்ணணும். எனக்கு வந்துட்டு ஒரு யங் மொரினோ தான் எப்பவுமே கண் முன்னாடி வந்துட்டு போவான். ஆக்சுவலா நான் சொல்றதுதான் கரெக்ட், நான் சொல்றதுதான், இதுதான் சிஸ்டம், இதுதான் பிளேயர், நீ என்ன டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ண நீ டீம்லயே இருக்க மாட்டேன், நீ எவ்வளவு பிளேயர் ஸ்டார் பிளேயரா இருக்கட்டும்னு சொல்லிட்டு அமோரிமே இப்ப அதுதான் பண்ணிட்டு இருக்கான். அண்ட்
ஆனா மொரினியோ வின் பண்ணான், புரியுதா? ஃபர்ஸ்ட் சீசன் செல்சிக்கு வந்து வின் பண்ண அதுதானே.
இல்ல அதுதான் நான் சொல்றேன். இப்ப இந்த சீசன்
இப்போ என்னன்னா அந்த மாதிரி சூப்பரா பண்ணி ஓகே நீ பேக் பண்ணி வின் பண்றியா, அட்லீஸ்ட் ஒரு டாப் 4 பினிஷ் வரியா, ஓகே கண்டிப்பா அப்ரிசியேஷன் இருக்கு. நீ அதை பண்ணி ஆல்ரெடி 10ஆக போகிறதோட உன் டீமை நீ மோசமா போய் கொண்டு போய் விடுற அப்படின்னா அது எந்த விதமான மென்டாலிட்டின்னு எனக்கு புரியல.
இல்ல இல்ல ஆனா நீ இதே இன் சப்போர்ட் ஃபார் அமோரிம் நீ பார்த்தனா போன வீடியோல நம்ம ஆர்டேட்டா பத்தி பேசணும். அண்ட் ஆஞ்சி வந்து போஸ்டெகோக்லு இந்த சீசன் வந்து ஹாஃப் the squad வந்து இன்ஜுரியில போயிடுச்சு. இருந்தாலும் அவன் வந்து ஃபிளெக்சிபிள் ஆகல, நான் இப்படிதான் ஆடுவேன்.
Maybe few people are stubborn and அவங்க சாதாரண பிளேயர்ஸும் கூட. இப்போ போஸ்டகோக்லு வந்து ஸ்காட்டிஷ் கப்ஸ் ஜெயிச்சு தான் வந்துட்டு இருந்தான். வித் his system Europa லீக்ல டிஃபெண்ட் பண்ணி எப்படியோ ஜெயிச்சிட்டான். ஸோ மேபி
அது இல்ல, he changed it. அதுதாங்க matter. When they took the lead, Tottenham என்ன பண்ணாங்க? அவங்க நார்மலா ஆடுற ஹைலைன்லாம் அவங்க ஆடவே இல்ல.
bus.
பஸ்ஸை பார்க் பண்ணிட்டு டிராஃபி ஜஸ்ட் போயிட்டே இருந்தாங்க. Which means ஆஞ்சோட பிலாசபி அங்க ஜெயிக்கல.
இப்போ ஆஞ்ச் போஸ்டகோக்லு மட்டும் யூரோப்பா கப் வின் பண்ணலன்னு வச்சுக்கோயேன், கழுவி ஊத்திருப்பாங்க எல்லாருமே. கரெக்டா? சோ அதுதான் அந்த டிஃபரன்சியேஷன். நீ ஒரு விஷயத்துல அடம் பிடிக்கிற அப்படின்னா, உன்னால ரிசல்ட்ஸ் ப்ரொடியூஸ் பண்ண முடியல அப்படின்னா, கண்டிப்பா வந்து உன் சிஸ்டம், உன்னுடைய திங்கிங் தப்பு. நீ ஏதோ பண்ணி ரிசல்ட்ஸ் ப்ரொடியூஸ் பண்றியா, தென் உலகம் உன்னை பேக் பண்ணும், world will back you up. இங்க எனக்கு அமோரிம் மேல வந்து ஒரு
ஆனா இது ஆனா அது டேஞ்சரஸ் கிடையாதா? ஒரு ப்ராப்பர் சிஸ்டம் இல்லாம ரிசல்ட்ஸ் வந்துட்டே இருந்தாலும் எவென்ச்சுவலி அது ஸ்டாப் ஆயிடும்ல.
இங்க பாரு, அது வந்து எப்ப ஃபார் எக்ஸாம்பிள் மிட் சீசன்ல வர மேனேஜர்ஸ் எப்பயுமே அந்த மாதிரி அடமெண்டா இருக்க கூடாது என்னை பொறுத்தவரையும். ஓகேயா? நீ வந்து சீசன் ஸ்டார்டிங்ல இருக்கிற அப்படின்னா
இது ஆக்சுவலி ஒரு ஃபேர் பாயிண்ட்.
Correct,
உனக்கு வந்து ஹாலிடேக்கு அப்புறம் உனக்கு ட்ரைனிங் பீரியட் இருக்குது, உனக்கு வந்து ஃப்ரெண்ட்லிஸ் இருக்குது, நீ டூர் போற, உன் சிஸ்டம் வந்து டீச் பண்ற.
கரெக்ட்.
இப்போ இருக்கிற ஃபிக்சர்ஸ் கன்ஜெஷன்ல வாரம் வாரம் உன் பிளேயர் ரெக்கவர் பண்ணி ரெஸ்ட் எடுத்து திருப்பி அடுத்த மேட்ச் போய் ரெக்கவர் பண்ணி ரெஸ்ட் எடுத்து எங்க நீ வந்து உன் சிஸ்டம் அவங்களுக்கு சொல்லி தருவ? எப்படி சொல்லி தந்த சிஸ்டம்? மூணாவது உனக்கு கிளியரா தெரியும் உன் சிஸ்டம்ல விளையாட வைக்கிறதுக்கான பிளேயர்ஸ் உன்கிட்ட இல்ல அப்படின்ட்டுன்னு.
பிளேயர்ஸ் இங்க இல்ல.
இந்த ஆங்கிள் யோசிக்கும் போது எனக்கு அப்பதான் அங்கதான் வந்து தப்பு, ஃபண்டமெண்டலா தப்புன்னு தோணுது. சோ நீ வந்து உன்னுடைய சிஸ்டம் இம்போஸ் பண்றது உனக்கு முக்கியமா, இல்ல உன்கிட்ட இருக்கிற பிளேயரை வச்சு நீ உன்னுடைய பிலாசபியை கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ணி இந்த சீசன் ஏதோ ஒரு ரிசல்ட்ஸ் வர வச்சுட்டு அடுத்த சீசன் நீ சொல்லி தரது முக்கியமா?
It's a very good point. ஆனா பேக் ஃபோர் அவங்க ஆடி இருக்கலாம், அதில் ஓகே. என்னோட கவுண்டர் ஆர்குமெண்ட் என்னன்னா, what if Amorim வந்துட்டு இந்த சீசன்ல வந்துட்டு அவன் சிஸ்டம்ல யார் யார் விளையாடுவாங்க விளையாட மாட்டாங்கன்ற அசஸ்மெண்ட் அந்த சிஸ்டம் அப்ளை பண்ணிட்டு யார் யார் இருப்பாங்க யார் யார் கிளம்பணும்னு இப்பயே அவன் டிசைட் பண்ணிட்டான் based on their behavioural patterns, playing patterns எல்லாம்.
exactly, exact,
இப்போ அவனுக்கு வந்து இப்ப தெரிஞ்சிருச்சு, நம்ம சிஸ்டம்ல இவன் இருப்பான், இவன் தேவையில்லை. ஸோ நெக்ஸ்ட் சீசன் நான் நுழையும் போது இவன் எனக்கு இவன் ஸ்டார்டிங் லைனப்பே தேவையில்லைன்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ அவன் ஆல்மோஸ்ட் ஒதுக்கி இருக்க பிளேயர்ஸ்லாம் பாரு, கார்னாச்சோ அவன் வந்து ஒரு வேர்ல்ட் கிளாஸ் பிளேயர் இல்லைனாலும் is a very good player honestly Garnacho. தலைவன் கோட் ஆண்டனி ரியல் பெட்டிஸ் போயிட்டு வந்துட்டு என்னது எம் குமரன் ரெஃபரன்ஸ் மாதிரி தான், குமரனுக்கு பாக்ஸிங்லாம் தெரியும் குமரன், அந்த மாதிரி தான் வாலி அடிக்கிற என்னென்னமோ பண்ணான். ஸோ ராஷ்போர்ட் ஆஸ்டன் வில்லால he had a good loan spell. ராஷ்போர்டும் ஒரு பழைய ராஷ்போர்ட் பார்த்தா சின்ன சின்ன கிளிம்ஸ் இருந்துச்சு. ஸோ இப்போ அவன் தள்ளி விட்ட பிளேயர்ஸ் யாருமே மொக்க பிளேயர்ஸ் கிடையாது. ஸோ இந்த அசஸ்மெண்ட் பண்றதுக்கு அவனுக்கு இந்த சீசன் தேவைப்பட்டுச்சுல. அவங்க இதே மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இப்போ அவனோட சீசன் போகும்போது அவன் ஃபர்ஸ்ட் ஒரு 5 மேட்ச்ல அவன் சிஸ்டம் மாத்தி அப்ப இவங்க செட் ஆகலன்னு ஒரு புது சீசன்ல போய் கண்டுபிடிச்சினா
அப்படி பார்த்தா நீ summer transfer, sorry winter transfer விண்டோலயே அமிச்சிட்ட, ஆண்டனி அமிச்சிட்ட, ராஷ்ஃபோர்டு அமிச்சிட்ட, Season ஆரம்பிக்கிறதுக்கு
correct.
கார்னாச்சோ ஆமாமா
முன்னாடி சான்சோ அமிச்சிட்ட, கார்னாச்சோ மட்டும் தான் வச்சு நீ பாத்துட்டு இருந்த. கரெக்டா?
பிரீமியர் லீக் மாதிரி ஒரு காம்படிஷன்ல உனக்கு பிளேயிங் ஃபீல்டா மான்செஸ்டர் மாதிரி யுனைடெட் மாதிரி ஒரு கிளப்போட வச்சு விளையாடுறதுன்றதே என்னை பொறுத்தவரையும் ஒரு பெரிய தப்பு. நீ கம்பீட் பண்ணணும், உனக்கு கொண்டு வந்ததே கம்பீட் பண்றதுக்கு. I think the stakes were too high for him to இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணி பாக்குறதுக்காக. என்னால அந்த ஆர்குமெண்ட் தெரியல, ஒத்துக்க முடியல.
இல்ல, ஆனா in support to Amorim, இப்ப நீ டென் ஹாக் கீழே அவங்க வந்து கண்டினியூ பண்ணியிருந்தாலும் அவங்க வந்து they would have had a seventh or eighth place finish, let's assume. But Amorim took a squad which was not his and எப்படியோ யூரோப்பா லீக் ஃபைனல் போயிட்டான், which was never in their agenda. அவங்க வந்து லீக் பர்ஃபார்மன்ஸ் பார்த்து அவங்க யூரோப்பா ஃபைனல் போவாங்கன்னு யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல. Still they went to the finals. So I still feel Amorim with his squad at his disposal, style வந்து டோட்டலா டிஃப்ரெண்டா இருந்தாலும் he punched above his weight. So it is very quick to jump on Amorim. I think one more season at least we have to give before we நம்ம கமெண்ட் பண்றதுக்கு.
சரி, நான் இப்போ உனக்கு ஒரு சினாரியோ ஆக்சுவலி நவம்பர்ல இருக்கும். United are in 10th place, ஓகேவா?
Okay.
They are leaking goals. அவங்க three at the back suppose to be என்னன்னா டிஃபென்ஸை டைட் ஆக்கி கோல்ஸ் கன்சிட் பண்றதை த்ரீயா பாக்குறாங்க. பட் அவங்க நிறைய கோல்ஸ் கன்சிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட சைனிங்ஸ் வந்து குன்யாவும் உங்குவமும் வந்துட்டு அந்த அளவுக்கு இந்த சிஸ்டம்ல ஃபிட் ஆகல. அப்ப என்ன பண்ணுவீங்க இவங்க இந்த
எனக்கு தெரிஞ்சு I beg to differ. ஏன்னா வந்து மேம்போவும் சரி குன்யாவும் சரி, குன்யா பேக் ஃபோர்லயும் விளையாண்டுருக்கான், பேக் த்ரீலயும் விளையாண்டுருக்கான். Mbeumo of course they play back three. ரெண்டு பேருடைய அவுட்புட் இருக்கு தெரியுமா? குன்யாவோடைய அவுட்புட் அது சிஸ்டம் டிபெண்ட் பண்ணியே இருக்காது, அவுட் ஆஃப் the ப்ளூல இருந்து வரும். ஓகே, அவன் நிறைய கோல்ஸ் அந்த மாதிரி தான் அடிச்சிருக்கான். ரொம்ப கிரியேட்டிவான பிளேயர்.
லிவர்பூல் கிட்டயே ஒரு குவாலிட்டியான கோல் அடிச்சான்னு நினைக்கிறேன் அந்த வாட்டி நம்ம கிட்ட.
ஆமா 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 ஆமா.
ஆமா ஆமா,
ஒரு ஃபன் ஃபேக்ட் சொல்லிட்டா, கிறிஸ் பால் சொன்னதை பேக் பண்ணி இந்த எம்போ அண்ட் குன்ஹா ரெண்டு பேருமே over perform their xG.
ரெண்டு பேரும் எனக்கு தெரிஞ்சு எந்த சிஸ்டம்ல விளையாண்டாலும் கொஞ்சம் டைம் தந்தா அவங்க வந்து புடிச்சுப்பானுங்க. எனக்கு வந்து யுனைடெட்க்கு பெருசா படுற ப்ராப்ளமே வந்து அவங்க டிஃபென்ஸ் தான். பிரீமியர் லீகோட ஹிஸ்டரியிலேயே பேக் த்ரீ ஃபார்மேஷன்ல வின் பண்ண ஒரே டீம் வந்து
Conte with
Conte
கான்டேயோடைய Chelsea team
Chelsea. I think
Chelsea.
மட்டும்தான்.
Diego காஸ்டாவோட ஒரு மான்ஸ்டர் சீசன் நினைக்கிறேன் அது.
ஆமா, வேற யாராலையுமே அது வின் பண்ண முடியல.
இன்னும் நல்லா ஞாபகம் இருக்கு. ஒரு
ஏன்னா அது வந்து I don't think it's Premier League friendly ஃபார்மேஷனே இல்ல. அது நீ பேக் த்ரீ விளையாடும் போது அமோரிம் இப்போ இருக்கிற பிளேயர்ஸை வச்சு பேக் த்ரீ எனக்கு அந்த பேக் த்ரீ மேல பெரிய நம்பிக்கை இல்லைன்னு வச்சுக்கோயேன். நீ வந்து பிரென்ட்ஃபோர்ட் மாதிரி விளையாடணும், ஒரு எயித்து செவன்த் முடிக்கணும், எயித்து செவன்த் முடிக்கணும், சிக்ஸ்த் முடிக்கணும் அப்படின்னா வந்து சாலிடா விளையாடணும்.
இல்ல, எனக்கும் அந்த சிஸ்டம் ஆக்சுவலா அந்த அளவுக்கு பிடிக்காது எனக்கும்.
பிரென்ட்ஃபோர்ட் மாதிரி கிளப்லாம் பேக் த்ரீ விளையாடுறாங்க. ஏன்னா அவனுக்கு லோ டிஃபென்ஸ், லோ பிளாக் பண்ணிட்டு பயங்கர அட்டாக் ஃபாஸ்டா இருக்கும். யுனைடெட் மாதிரி பெரிய ப்ரொஃபைல் எல்லாம் வச்சுக்கிட்டு அது எப்படி வேலைக்காக போகுதுன்னு எனக்கு தெரியல. I don't know.
இல்ல, இன்டர் வந்து பேக் த்ரீ தான். ரெண்டு சாம்பியன்ஸ் லீக் ஃபைனல் வந்திருக்காங்க, ஒரு லீக் அடிச்சிருக்காங்க. We cannot
Correct.
இல்ல, நம்ம அந்த system நம்ம
English Premier
அது இத்தாலியன் லீக்
இல்ல, நம்ம
League.
ஃபுல்லாவே வந்து ஆமா.
லீக் தான் நம்ம சொல்றோம். அதான் சொல்ல வந்தேன், இத்தாலியன் டீம்ஸ் வந்து காலங்காலமா they are playing back three தான். அவங்க நேஷனல் டீமே பேக்
இல்ல இல்ல
அண்ட் ஆமா, அவனுங்க டெக்னிக்கலி ரொம்ப டிஃபென்சிவான லீக் அவனுங்க.
த்ரீ ஆடுது.
Italian teams are known for what? Defence.
Defence அதான் பிரீமியர் லீக்ல செட் ஆக மாட்டாதான் நம்மளோட ஆக்சுவலி பேச்சு.
கரெக்டா? ஸோ
என்ன
இல்ல, ஒரு காம்பாக்டான லீக்ல இப்ப இன்டரே பார்த்தனா சிட்டியோட they perform very well இந்த ஃபைனல். ஓகே, இந்த வருஷம் ஃபைனல் நல்லா போலனாலும் against City they had the chances. Next they have beaten Arsenal twice in the Champions League. I think they have been fairly successful against English clubs தான் நினைக்கிறேன்.
முக்காவாசி இன்டர் டீம் கன்சிஸ்ட் ஆஃப் என்ன மாதிரியான பிளேயர்ஸ் ஆக்சுவலா, என்ன கண்ட்ரில இருந்து வந்த பிளேயர்ஸ் அந்த மாதிரி இருக்குல்ல.
எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ்.
அந்த மாதிரி இருக்கு. பிரீமியர் லீக்ல வந்துட்டு பேக் த்ரீ ஆடி ஒரு ஃபுல் சீசன் வின் பண்றதெல்லாம் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு சொன்ன மாதிரி கான்டே பண்ணது ஒரு பயங்கரமான அச்சீவ்மெண்ட். ஈவன் சாரி வந்தப்போ சாரி என்ன சாரி I think back four தான் ஆடினான்னு நினைக்கிறேன்.
எனக்கு வந்து பேக் த்ரீ பேக் ஃபோர் தான் ஆடினா.
மொரினோ பேக் ஃபோருக்கு
சி, டைனமிக்கா நீ பேக் த்ரீ சிட்டியோ இப்போ லிவர்பூல் பண்ற மாதிரி இன்வெர்ட் பண்ணிட்டு த்ரீ ஆடுறது வேற. நீ உன் ஃபார்மேஷனே மூணு சென்ட்ரல் டிஃபென்சரை வச்சுட்டு ரெண்டு விங் பேக்கை வச்சுக்கிட்டு
இல்ல, ஒரு கிளாசிக் 3 சென்டர் பேக் ஸ்டார்ட் பண்ற ஃபார்மேஷன் தான் நம்ம ஆக்சுவலி பேசிட்டு இருக்கோம்.
ஆமா, you are sacrificing an attacker for a defence, classic centre back. So last season அவங்க பேக் த்ரீ ஏன் அவங்களால சாலிடா டிஃபெண்ட் பண்ண முடியல? ஏன்னா அந்த ரைட் பேக் அவன் பேன்ல இருந்து ஒருத்தன் வந்தானே, மாசுராவி, அவன் சென்டர் பேக் ஆடிக்கிட்டு இருந்தான்.
மஸ்ராவி.
He's not a full time centre back.
Correct. Martinez half the சீசன்ல வந்து லிகமெண்ட் அவுட் ஆயிட்டான்.
Injury ஆன உடனே.
Butcher Martinez
So there next De Ligt வந்து வாஸ் ஆன் அண்ட் ஆஃப்.
ஆமா,
அதுக்கப்புறம் வந்து Maguire had a decent season.
டிலைட் வந்து ஒரு மத்தேஸ் delight வந்து ஒரு பெரிய ஸ்கேம் ஆக்சுவலா. அவன் அதுக்கு அது தனியா வரும் ஆக்சுவலா. ஸோ எனக்கு தெரிஞ்சு லெனியோரோ வந்துட்டு அவங்களுக்கு ஒரு ப்ராமிசிங் ப்ராஸ்பெக்ட் ஆக்சுவலா. அந்த பேக் லைன்ல ஒரு அது கொஞ்சம் செட் ஆகாத ஒரு பேக் லைன்ல வந்து லெனியோரோ அஸ் டீசென்ட் சீசன் அவன் நல்லா டெவலப் ஆவான். அதை யுனைடெட் ஃபேன்ஸ் நிறைய பேர் நான் பேசின வரைக்கும் மேஸ்ராயை வந்துட்டு அவங்க வந்து ஒரு பயங்கரமான ஒரு பாசிட்டிவ் சைன், எரிக் டென் ஹாக் ஒரு எராலே அவங்க பயங்கர பாசிட்டிவ் சைனா பாக்குறாங்க. ஹாரி மகர் வந்துட்டு is a good, என்ன சொல்றது, is a good defender on his day அப்படி வச்சுக்கலாம் நம்ம.
செம டிஃபெண்டர்.
அதான் ஏன்னா இப்ப வரைக்கும் நான் சொல்றேன், ஹாரி மகேர் வந்துட்டு யுனைடெட் போகாம லெஸ்டர்லயே இருந்திருந்தோம்னா நம்ம அவனை வேற மாதிரி பார்த்துட்டு இருந்திருப்போம் இவ்வளவு வருஷமா.
ஏ ஆமா, சி அங்கதான் ப்ராப்ளம் இன்னொரு. ஆமா, சி ஹாரி மகவயர் தான் உன் ஆங்கரா இருக்கிறானா உன் டிஃபென்ஸ்ல ஏதோ ப்ராப்ளம். ஏன் நான் சொல்றேன், அது ஹாரி மகவயர் குவாலிட்டினால நான் சொல்லல. ஹாரி மகவயரை தான் இவனுங்க போட்டு பொழந்துட்டு இருந்தானுங்க ஒரு 3 சீசனா, சரியில்லை விக்க போறான் ஷிட் டிஃபெண்டர் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சீசன் அவன் தான் உன் ஆங்கரா இருக்கிறானா, அப்போ நீ உன் டிஃபென்ஸோட குவாலிட்டியை பாத்துக்கோ. He has also not stepped up. பெரிய லெவலுக்குலாம் ஹாரி மகவயர் ஸ்டெப் அப் பண்ணல. அவன் சாலிடான கேம்ஸ் இருந்திருக்கு.
ஜானி எவன்ஸ் வந்துட்டு சும்மா வந்து ஒரு சும்மா ட்ரைனிங் கிரவுண்ட் வீட்டுல ஏரியா இல்லப்பா கொஞ்சம் கொடுங்க டவுன் கொடுங்கப்பான்னு உள்ள வந்தான். வந்தவனை போட்டு பாவம்
நீயே ஆடக்கூடாது.
ரிட்டையர்மெண்ட் ஆகி போறவனை கூப்பிட்டு வச்சு தேய்ச்சி இப்போ அவன் என்ன நிலைமையில காலை உடச்சு அனுப்பிச்சிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இன்னொரு ஒரு பாயிண்ட், இந்த சீசன் அவங்களோட ரெவல்யூஷன் அப்படின்னு சொன்னா அமாட் சொல்லலாம். அதாவது அவுட் ஆஃப் the ப்ளூல இருந்து அமாட்
ஆமா, டியாலோ.
வெரி குட் பிளேயர்.
வந்து சாலிட்.
நான் அந்த டீம்லயே வந்துட்டு நான் பயங்கரமா ரேட் பண்ற ஒரே பிளேயர் அமாட் டியாலோ. ஏன்னா அவன் எஃப்ஏ பிளேயர் ஆடும் போது அவன் எந்த அளவுக்கு how good நம்மளுக்கு தெரியும். அமாட் வந்து எனக்கு வந்து சொல்ல போனா அந்த ஒரு ரைட் சைடு சாடியோ மானோட நிறைய கிளிம்சஸ் அவன்கிட்ட இருந்துச்சு.
ஆமா,
பேஸ், டேர்ன், வெரி டைரக்டான பிளேயர். அவன் பால் எடுத்தானா he will come directly at you. So இப்போ அவனே இப்போ ரைட் விங் பேக்ல ஆட போறாங்க.
ஆனா அவனை நீங்க அதுதான் ப்ராப்ளம், அதுதான் இந்த சிஸ்டம்ல ப்ராப்ளம்.
ஆனா அமோரிம் வந்துட்டு
இப்ப அவன் விங் பேக் ஆயிடுவான்.
அதான் ரைட் விங் பேக் தான். அமோரிம் வந்துட்டு அமாடு வந்துட்டு அந்த ரோல் நல்லா த்ரைவ் ஆகுறான், he likes that role அந்த அப்படின்ற மாதிரி அவன் சொல்லியிருந்தான். ஸோ இப்போ இவங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. உகாட்டே ஸ்டேர் காசமீரோ வந்துட்டு நல்லா நிறைய வெயிட்லாம் ஷ்ரெட் பண்ணி பயங்கரமா ஆயிருக்கான். எனக்கு அதை பார்க்கும்போது என்னன்னா, ஸோ காசமீரோ எனக்கு பார்க்கும்போது அப்படிதான் இருந்துச்சு.
ஆனா கசமிரோ வந்து சீசன் கடைசியில கொஞ்சம் டீசென்ட், நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் காமிச்சான், அது தெரிஞ்சது.
He showed glimpses. ஆமா, அண்ட் அமோரிம்க்கும் அவனுக்கும் நல்லா ராப்போ தெரியுது ஆக்சுவலா.
ஆமா, அவனுக்கு ஒரு பேக்கப் கண்டிப்பா வேணும். சி, வயசாயிடுச்சு, எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பா தேவை உனக்கு. அந்த மிட்ஃபீல்ட்ல அவனுடைய ஆமா ஆமா ஆமா, இப்ப அவன் வந்து டீமுக்கு தேவை.
மேட்சஸ் ஒரு 70 மினிட்ஸ்ல மேட்சை க்ளோஸ் பண்ணணும்னா நான் கசமீரோ ஒரு பெஞ்ச்ல இருந்து எழுந்து வரேன்னா நான் பயங்கர பாசிட்டிவா பார்ப்பேன். அது
அவனை நீங்க ப்ரூனோவை கீழே தள்ளுறது வந்து என்னன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. I don't know. I think is very effective ஒரு 10 பொசிஷன்ல. ஏன்னா ஒரு சீசன் இல்ல, ரெண்டு சீசன் இல்ல, சீசன் ஆஃப்டர் சீசன் யுனைடெடோட பர்ஃபார்மன்ஸ் கன்சிட் பண்ண பார்க்கும்போது அவன் பர்ஃபார்மன்ஸ் ஒரு ஸ்டெப் அதிகமா தான் இருந்திருக்கு ஒரு லாஸ்ட் ஒரு 3-4 சீசன்ல.
இல்ல நம்ம ரைவலா கொஞ்சம் பயங்கரமா கலாய்ப்போம். பட் he has been, அவன் வந்து யுனைடெடுக்கு ஒரு வேர்ல்ட் கிளாஸான ஒரு பிளேயரா இருந்திருக்கான்.
ஆமா ஆமா ஆமா
நம்ம குறையே சொல்ல முடியாது.
எக்ஸாக்ட்லி
சில மேட்சஸ் அவன் மிஸ்ஸிங் ஆகிற மாதிரியே இருக்கும்.
ஆமா, அவங்க
எனக்கு என்னன்னா அந்த மேட்ச்ல ப்ரூனோ பெர்னாண்டஸே மிஸ் ஆகுறான்னா அவனை சுத்தி எதுவுமே ரொம்ப கேவலமா ஏதோ நடந்திருக்குன்னு அர்த்தம். ஏன்னா ஒரு நான் எப்பயும் நினைச்சு பார்ப்பேன், ஒரு செல்சி மாதிரியான, ஒரு ஆர்சனல் மாதிரியான, ஒரு லிவர்பூல் மாதிரியான ஒரு ஸ்டேபிளைஸ்டு யூனிட்குள்ள ப்ரூனோ பெர்னாண்டஸ் வந்துட்டு ஸ்போர்ட்டிங்ல இருந்து வந்திருந்தானா நம்ம வந்து இப்ப கெவின் டெப்ரூனாவை வந்து எப்படி பாக்குறோமோ இப்ப ஆல்ரெடி
ஆமா.
எக்ஸாக்ட்லி.
They are same. அந்த லெவல்ல நம்ம ஆக்சுவலி ப்ரூனோ பெர்னாண்டஸ் பத்தி பேசிட்டு இருந்திருப்போம்.
இல்ல, ஆனா மேஜர் ப்ராப்ளமா இருக்கு அவங்க டிரான்ஸ்ஃபர்ல ஓவர் ஸ்பெண்ட் பண்றது, இல்ல வேஜஸ் வந்து அதிகமா கொடுக்கறது. இன்னும் வந்து I think they have not learn their lesson. இப்போ எவ்வளவு காஸ்ட் கட்டிங் என்ன நடந்தாலும் 71 million pounds Mbeumo and I think 65 millionaire plus அவங்க போன சீசனே வந்து லெனி யோரோ வந்து was earning 5,000 pounds per week இந்த French லீக்.
இன்னைக்கு பெர்மோவோட சைனிங் தான் இன்னைக்கு தான் நடந்திருக்கு. இப்பவே நம்ம பார்த்தோம். French club தான், பிரெஞ்சு லீக் தான்.
ஆனா மேட்ரிட் வந்து €25,000 per week கொடுக்குறேன்னாங்க. United paid 115.
Some
Exactly. They அவங்க வீக்லி வேஜஸ்லேயே வந்து they spend a lot. Attract பண்றதுக்கு ஒரே வழி வேஜஸ் மட்டும்தான் இப்போதைக்கு. ஃபீல்ட்ல இப்போதைக்கு சக்சஸ் இல்லாதனால.
ஏன்னா அவங்க இருக்க பொசிஷனுக்கு கிளப்போட அந்த புல் இல்ல ஆக்சுவலா.
ஸோ
அண்ட் என்ன பெரிய பிரச்சனைனா, சாரி, இவங்களை விற்கும் போது யாரும் அந்த வேஜ் தர மாட்டானுங்க பிளேயர்ஸுக்கு.
டெப்ரிஷியேட்டிங் ஆசெட்டா தான் அது போகுது. கரெக்டா சொன்னா.
பயங்கரமான ஒரு ப்ராப்ளம் அது.
இந்த மாதிரி லைக் இன்னும் இந்த வேஜ் சிஸ்டம் ஸ்ட்ரக்சரைஸ் ஆகல. டிரான்ஸ்ஃபர் ரொம்ப மோசமா இருக்கு. லைக் அவங்களோட சக்சஸ் ஸ்டோரின்னு சொன்னா ப்ரூனோக்கு அப்புறம் எவ்வளவு பேருன்னு விரல் விட்டு என்ற மாதிரி தான் இருக்கும். அகாடமில இருந்து வர்ற ப்ராடக்ட்ஸும் ரொம்ப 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 கம்மியாயிட்டாங்க. மைனு வந்திருக்கான்.
மெயினோ மட்டும் தான் வந்துட்டு ஷைன் ஆனா அவனும் லாஸ்ட் சீசன் லைட்டா லைட்டா
ஆமா,
One season last season வந்து I think he was not used or effective ரெண்டுமே.
fat ஆயிருக்கான். sub பார் ஆமா.
டோட்டலாவே வந்து அவங்களுக்கு நிறைய சேஞ்சஸ் பண்ணணும், on the field, off the field, like ownership changes. இதுல United are listed club, UK stock மார்க்கெட்ல அவங்க இருக்காங்க.
ம்
அதனால they are very important on numbers. So அதனால தான் அவங்க வந்து 1 பில்லியன் பவுண்ட்ஸுக்கு ஸ்டேட்
பார்த்தேன்.
ம்
ஏரியா
2031
ஸ்டேடியம்
திருவிழா மாதிரி
நினைக்கிறேன்ல.
கட்டி
இருந்துச்சு.
ஸோ அதுல ரெவென்யூ ஜென்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
ஃபுட்பால்.
That is their business model.
இல்ல, அவங்க
Glazers வந்து
பிச்சில இருந்து எந்த அளவுக்கு சக்சஸ் இருக்கோ, ஒரு கிளப்போட மார்க்கெட்டபிலிட்டியை வந்துட்டு அது வெரி வெரி ரிலேட்டட். அடுத்த 10 வருஷத்துல மான்செஸ்டர் சிட்டிக்கும் மான்செஸ்டர் யுனைடெடுக்கும், சிட்டிக்கு தான் ஃபேன்ஸ் அதிகமா இருப்பான், நினைச்சு பாரு.
ஆமா ஆமா.
அது ஒரு பெரிய ஒரு ஷிஃப்டா இருக்கும்.
ம்
கிளாசிக் எக்ஸாம்பிள் நமக்கு ஏசி மிலான் தான். அந்த நிலைமை வந்து யுனைடெடுக்கு வந்துருச்சுன்னா it's very big shame. ஏன்னா வேர்ல்டே பிக்கஸ்ட் கிளப் எடுத்தோம்னா என்னது, Real Madrid will be first, United will be second in terms of revenue, in terms of shirt sales, எல்லாம் எடுத்து பார்த்தாலுமே.
ஆமா,
இந்த நிலைமைக்கு அவங்க வந்துட்டு நெக்ஸ்ட் 10 இயர்ஸ்க்குள்ள போயிட்டாங்கன்னா it's லாஃபிங் ஸ்டாக் ஆயிடுவாங்க.
லாஃபிங் ஸ்டாக் ஆயிடுவானுங்க.
ஸோ இந்த மாதிரி லிஸ்டட், ஸோ பிஸ்னஸ் மாடலா ஒரு ஸ்போர்ட்ஸ் கிளப்பா பார்க்காம ஒரு பிஸ்னஸ் மாடலா வந்து ஓனர்ஸ் பார்க்குற வரைக்கும், இந்த கிளேசர்ஸ் வெளியில போற வரைக்கும், I don't think United are ever going to come back. அதுதான் வந்து என்னோட ஒப்பீனியன்.
அப்ப என்ன சொல்லிட்டேன்னா, ஸ்டேடியம் மாத்து, கிளப்பை மாத்து, பிளேயரை மாத்து, ஓனரை மாத்துன்னு இருக்க எல்லாத்தையுமே மாத்த சொல்லிட்டா.
ஆமா,
நீ ஃபேன்ஸ் கிட்ட பேசு, டை ஹார்டா யுனைடெட் ஃபேன்ஸோட கிட்ட போய் பேசினாலே I am 100% sure இதே தான் அவங்க சொல்லுவாங்க.
எனக்கு ஒரு பாயிண்ட் என்னன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இதுல வந்து எவ்வளவு ஓனர்ஷிப்பை ப்ளேம் பண்றது எனக்கு கரெக்ட்னு எனக்கு தோணல. ஏன்னா நான் ஒரு ஓனர்ஷிப்போட ரோல் வந்து
இல்ல, நான் ஆக்சுவலா நான் பிளேம் இல்ல, நான் கொஸ்டின்ஸ் எங்க வருதுன்னு புரியுது. I actually blame them. ஏன்னா ஒரு ஓனர்ஸ் வந்துட்டு அவங்க வந்துட்டு ஒரு owners and board of directors உள்ள வந்துட்டு they will set out, they will என்ன சொல்லுவாங்க, ஒரு என்ன ஸ்போர்ட்டிங் மாடல் செட் பண்ணணும் அப்படின்றத அவங்க தான் செட் பண்ணுவாங்க. கிளாசிக் எக்ஸாம்பிள் is Chelsea. அப்ராமோவிச்க்கும் ப்ளூகோக்கும் என்ன அளவுக்கு ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு ஸ்போர்ட்டிங் அப்ரோச்ல, you know. ஒரு என்ன மாதிரியான ஒரு ஸ்போர்ட்டிங் மாடல் வைக்கணும்ன்றது அவங்க தான் செட் பண்ணுவாங்க. அந்த ஸ்போர்ட்டிங் மாடல் அவங்க என்ன அப்ரோச் இருக்க போகுது, whether they going to buy proven பிளேயர்ஸா, what's their agenda, to make money or to win trophies or young players invest பண்ண போறோமா அப்படின்ற எல்லா ஸ்போர்ட்டிங் மாடலும் செட் பண்ணிட்டு அதுக்கான ஸ்போர்ட்டிங் டைரக்டர்ஸ் பண்றாங்க. ஸோ இது என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ப்ராப்பரா செட் ஆனா மட்டும்தான் பிச்ல ஃபுட்பால் நடக்கும்.
எல்லாம் கரெக்ட், எல்லாம் கரெக்ட், கரெக்ட். இப்போ அவனுங்க ஃபாலோ பண்ற மாடலுக்கும் 20 வருஷத்துக்கு முன்னாடி அவனுங்க ஃபாலோ பண்ற மாடலுக்கும் 10 வித்தியாசம் சொல்லுங்க பார்க்கலாம்.
நான் ஒன்னு சொல்லட்டா?
இல்ல சொல்லு.
நான் இல்ல, ஒரே மேஜர் டிஃபரன்ஸ் சொல்றேன். போன சீசன் ஸ்டார்டிங்ல வந்து டீன் ஆஷ்வர்த் அவங்க சைன் பண்ணாங்க.
ம்
எரிக் டென் ஹாக் சாக் ஆனா the popular opinion is I think next வீக்கோ இல்ல இந்த கம்மிங் வீக்ஸே வந்து டீன் ஆஷ்வர்த்தும் வந்து he was fired.
ம்
One of the major reason that is being cited is, so Ratcliffe வந்து he selected that Amorim has to be. So there was no data checks done.
ம்
Club என்ன விஷன் இல்ல என்ன மிஷன், ஒரு ஆஃபீஸ்க்கே இருக்கும் போது ஒரு கிளப் ஒரு வேர்ல்ட் கிளாஸ் கிளப்புக்கு எப்படி எவ்வளோ இருக்கணும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஸ்போர்ட்டிங் டைரக்டர் ஒரு he sets what he wants, the கிளப்போட vision under the supervision of owner. ஆனா இங்க வந்து டைரக்டா வந்து டீன் ஆஷ்வர்த் வாஸ் ஃபயர்டு. இப்போ யார் ஸ்போர்ட்டிங் டைரக்டர்னு எனக்கு தெரியாது, பட் இந்த லெவல் ஆஃப் காமிக்கலா இருக்கக்கூடாது. எரிக் டென் ஹாக் ஃபயர் ஆகும்போது எஃப்ஏ கப் ஜெயிச்சாங்க. எஃப்ஏ கப் ஜெயிச்ச பிறகு அவனுக்கு நியூ கான்ட்ராக்ட் கொடுத்தாங்க. ஸோ 10வது மேட்ச் அவனை சாக் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்காக எவ்வளோ பே பண்ணாங்க? ஸோ முன்னாடி சீசன் அப்பாயிண்ட் பண்ண ஸ்போர்ட்டிங் டைரக்டரை ஹையர் பண்ணி கிட்டத்தட்ட I think they spend 50 million on just terminating the contract.
Terminating. ஆமா ஆமா.
So இதெல்லாம் வந்து I think ஒரு நல்ல ஓனர்ஸ் இருந்தா இல்ல ஒரு ப்ராப்பர் விஷனா இருந்தா மட்டும்தான் பண்ண முடியும்.
ஸ்போர்ட்டிங் ஸ்ட்ரக்சர் இருந்துச்சுன்னா இந்த மெஸ் எல்லாம் நடக்கவே நடக்காது. இப்ப நீ யுனைடெட் எடுத்துக்கோ, எத்தனை பிளேயர்ஸ் அவங்க ஓவர் கான்ட்ராக்ட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி உட்கார வச்சிருக்காங்க. For example, simple example, Luke Shaw அந்த கிளப்புக்கு தேவையா?
இப்ப இருக்கிற நிலைமைக்கு தேவைதான்.
இல்ல தேவை சொல்றேன். லூக் ஷா வந்துட்டு அவ்வளோ இன்ஜுரி ரெக்கார்டு, அவன் ஆஃப்லோட் எப்பயோ பண்ணிருக்கணும். மாதிரி வந்துட்டு ஆஃப்லோட் பண்ண வேண்டிய பிளேயர்ஸ் எல்லாம் கான்ட்ராக்ட் கொடுத்து சொந்த வீடு மாதிரி கூப்பிட்டு உட்கார வச்சிருக்காரு.
கண்டிப்பா.
இந்த மாதிரி நிறைய லெவல் ஸ்போர்ட்டிங் லெவல் டெசிஷன்ஸ் நிறைய தப்பா பண்ணிருக்காங்க. அதனால தான் நான் என்ன சொல்றேன்னா, ஸ்ட்ரக்சர் மேல வந்துட்டு ஒழுங்கா இல்லைன்னா நீ பிச்சில் என்ன ஃபுட்பால்ல இருந்தாலும் அது அந்த சீசனுக்கு ரிசல்ட்ஸை கொடுக்குமே தவிர உன்னோட ஸ்போர்ட்டிங் மாடலை போட்டு தள்ளிடும் ஆக்சுவலா.
நெக்ஸ்ட் சீசன் யாரு உங்களுடைய ஃபேவரட் பிளேயரா இருக்க போறான்னு நினைக்கிறீங்க? யுனைடெட்ல வேண்டாம், யுனைடெட் பத்தி தானே பேசுறோம்.
எனக்கு குன்யா கொஞ்சம் எக்ஸைட்டிங்கா ஃபீல் ஆகுது. யுனைடெட் கலர்ஸ்ல நிஜமா பெர்ஃபார்ம் பண்றானா. And one thing we can be sure, இப்போ குன்யா எம்பிஎம்ஓ மாதிரி லைக் கன்சிஸ்டன்ட் பிளேயர்ஸே யுனைடெட்ல ஃபெயில் ஆகுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் பிரச்சனை வந்து டாப்ல இருந்து தான் இருக்கு அப்படிங்கிறது I think we can understand.
நான் வந்து அமாடியல ரொம்ப க்ளோஸா வாட்ச் பண்ணணும்னு நினைக்கிறேன். அண்ட் கோபி மெயின் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நல்ல நல்ல ஒரு சூப்பரா வந்தான். அவங்க கிட்ட ஒரு ஃபிளேயர் இருந்துச்சு, ஒரு என்னமோ பண்ண போறான் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால வந்து கோபி மெயினும் இந்த சீசன் நல்லா ஆடுவான்னு நான் நினைக்கிறேன், சான்சஸ் கிடைச்சதுன்னா. So Kobbie Mainoo and Amad Diallo.
என் உள் மனசுல கண்டிப்பா ஒரு பச்சி சொல்லிக்கிட்டே இருக்கு, ஏதோ I think திருப்பியும் இது மேசன் மவுண்ட்டுக்கு ஒரு பிரேக் அவுட் சீசனா இருக்கும் அப்படின்ட்டுன்னு. ஏன்னா சீசன் கடைசிலேயே அவன் கொஞ்சம் கோல்ஸ் அண்ட் அசிஸ்ட் ஆரம்பிச்சிட்டான். அண்ட் அமோரிமுக்கு வந்து அவனை ரொம்ப பிடிக்கும்.
He likes Mount.
ஏன்னா வந்து அவன் டூச்சல்
ஆமா,
Pressing, பயங்கரமான ப்ரெஷர் வேற.
சிஸ்டம்ல விளையாண்டுருக்கிறான். அண்ட் ஆல்சோ டூச்சலோடைய பேக் த்ரீல விளையாண்டுருக்கான் அவன், பேக் த்ரீ சிஸ்டம். ஆமா, champions league
மேசன் மவுண்ட் ஆக்சுவலா
champion
season. என் கண்ணு கண்டிப்பா.
ஃபைனல் அசிஸ்ட் வேற நினைக்கிறேன், ஹாவர்ட்ஸ்க்கு அவன் தான்.
ஆமா, டாப் கிளாஸ் பிளேயரு.
அசிஸ்ட்.
பட் இன்ஜுரினால கடைசி 2 வருஷமா கொஞ்சம் டவுன் ஆயிட்டான். ஹோப்ஃபுல்லி அவன் வந்து கொஞ்சம் ரீசர்ஜென்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். Is a very good easy on the eye player. Okay, what is the எங்க ஃபினிஷ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
சரி, okay,
வேர் will they ஃபினிஷோட what is an ஐடியலான target என்ன அமோரிம்க்கு இந்த சீசன்?
top 6, top 6, top 4 break பண்றது
ஈஸியா போகாதீங்க,
என்னை பொறுத்தவரை ஒரு டொமஸ்டிக் கப் ஃபைனல் ஒரு semi final and European place conference or Europa League, I think அது வந்து ஒரு ஸ்டெப் அப்பா பார்ப்பேன் போன சீசனை விட.
கஷ்டம்.
ரொம்ப நேரம் பேசிட்டோம் யுனைடெட் பத்தி.
சரி, ஓகே, I think ஆத்து ஆத்துன்னு ஆத்திட்டோம் யுனைடெட பத்தி. ஸோ யுனைடெட் ஃபேன்ஸ் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்ஸ்ல போடுங்க, உங்களோட தாட்ஸ் என்ன. அமோரிம் இருப்பாரா, கிளம்புவாரா, இல்ல Amorim is going to start a revolution? வேற என்ன டாபிக்ஸ் பேசணும் உங்களுக்கு தோணுச்சுன்னா அதே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. We will try to cover this anyway. Like பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஃபுட்பால் ஃபேன்ஸ்க்கு இந்த பேஜை ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங்.